காணாமல் போயிட்டா அந்த காணாமல் போனவங்களை வந்து எங்கே இருக்கிறாங்க ஏதா இருக்கிறான்னு கண்டுபிடிச்சி தர்றதுக்கு மை இருக்குது. ராஜ வசிய சஞ்சீவி இது. ஒன்று பேய் பிசாசு விரட்டுறதுக்கு இருக்குது, ஒன்று லாட்ரி சீட்டு அடிக்கிறது இருக்குது. ஒவ்வொருத்தவங்க ஜாதகத்து பிரகாரம், ஒவ்வொருத்தவங்க பிறவிகள் பிரகாரம் ஒரு ஒரு இதில் உள்ள எல்லாமும் வசீகர யந்திரம் இது. இதில் எல்லாமும் இருக்குது. இது இது வந்து ஒரு சிலர் வந்து வியாதிகளை போக்குறதுக்கு இருக்குது, ஒரு சிலர் வந்து long life, peace of mind, good health, long life. ஒரு ஆளை பார்த்த உடனே அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். அன்பார்ந்த ஆன்மீக நேயர்களுக்கு வாழும் கொல்லிமலை சித்தரின் நல்லாசிகள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து சித்தர்கள் ஞானப்பீடம்னு ஒரு அறக்கட்டளை வச்சு இந்த உலகத்தில் ஏழை எளிய ஆதரவற்றவர்களுக்கும் சேவை செய்து வர்றது தான் என்னுடைய நிலை. அதுக்கு அடுத்தது எடுத்து போகும்போது பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது பக்தியை புகுத்தி சொல்லித்தர்றது என்னுடைய வேலை. அதற்கு மேலே யோகா, தவம், ஞானம், தன்னை எறிதல், செல்ஃப் ரியலைசேஷன், நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாக இருக்க பாடுபடுறது என்னுடைய வேலை. இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ஆனாலும் இந்த மணி மந்திர ஔஷதம்னு பார்க்கும்போது என்கிட்ட இல்லாத சஞ்சீவிகளே இல்லை. காணாமல் போயிட்டா அந்த காணாமல் போனவங்களை வந்து எங்கே இருக்கிறாங்க ஏதா இருக்கிறான்னு கண்டுபிடிச்சி தர்றதுக்கு மை இருக்குது. அதே சமயத்தில் வந்து ஒரு இறந்துட்டாரா இல்லையா உயிரோட இருக்கிறாரான்னு பார்க்க வைக்கிறதுக்கு அதுக்கேற்ற மை இருக்குது. எந்த தூர திசையில், அதாவது புதையல் கீழே இருக்கா தண்ணி இருக்கா என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது அந்த புதையலை பார்க்குறது அந்த மை இருக்குது. இப்படி எல்லா விதமான மைகள் இருக்குது. இது ராஜவசிய சஞ்சீவி மை. இது ரொம்ப காஸ்ட்லி. ஆனாலும் கூட இதை வச்சுக்கிட்டு நம்ம யாரை வேணாலும் வசீகரம் பண்ணலாம், நல்ல காரியங்களை எல்லாம் பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கிற தீய சக்திகள் அகன்று நல்ல சக்திகள் பெறுவதற்காகத்தான் இந்த சஞ்சீவி ப இதில் வந்து செய்யப்பட்டிருக்கு. இது ராஜவசிய சஞ்சீவி, இது சஞ்சீவி மை. இது இதை வச்சுட்டோம்னு சொன்னால் எல்லா காரியத்தையுமே நினைக்கலாம். அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற ஒரு ஒரு சஞ்சீவி மூலிகைகளும் ஒன்று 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 பணக்காரன் ஆகிறது இருக்குது, ஒன்று பேய் பிசாசு விரட்டுறதுக்கு இருக்குது, ஒன்று லாட்ரி சீட்டு அடிக்கிறது இருக்குது, இன்னொன்று வந்து இன்னும் பலதரப்பட்ட வேலைகளை செய்யும். ஒரு சில அது வந்து வெளிநாட்டில் டோட்டோ, லோட்டோ, மெக்னம், கொடா இப்படி பல லாட்ரி சீட்டெல்லாம் இருக்குது. அந்த இதெல்லாம் அடிக்கும். ஒரு சில இதெல்லாம் வந்து பணக்காரனாக்கும், ப பணக்காரனாக்கிடும். ஒரு சிலது வந்து வியாதிகளை போக்குறதுக்கு இருக்குது. ஒரு சிலது வந்து long life, peace of mind, good health, long life, மன அமைதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் ஐஸ்வர்யத்தோட வாழ வைப்பது தான் இந்த சஞ்சீவனுடைய வேலை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு நூறு வருஷத்தினுடைய வெள்ளருக்கம் வேறு. இது வெள்ளருக்கன். இது இது வந்து ராஜவசிய சஞ்சீவி. இது இங்கேருந்து நம்ம எங்கே போனாலும் இது பேசும். நம்ம இதை வச்சுட்டு போகும்போது எங்கே என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்றதை காட்டி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த சஞ்சீவி வச்சுருக்குது. இது வந்து தண்ணியில் மே தண்ணியில் எதிர்த்து போகும். இது நீர் சஞ்சீவி. தண்ணியில் போட்டோம்னா எதிர்த்து போகும். அதனால மாதிரி ஒரு சஞ்சீவி. அதே சமயம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஜாதகத்து பிரகாரம், ஒவ்வொருத்தவங்க பிறவிகள் பிரகாரம் ஒரு ஒரு இதில் உள்ள எல்லாமும் வசீகர யந்திரம். இது எல்லா வசீகரமும் இருக்குது. தேவதை வசியத்தில் பண்ணுறதுலேருந்து, மனுஷனை வசியம் பண்ணுறதுலேருந்து, ஆண் பெண் வசியத்துலேருந்து, தாய் தந்தை வசியத்துலேருந்து, மாமனார் மாமியார் வசியத்துலேருந்து உலகத்தையே வசியம் பண்ணக்கூடிய சக்கரம் தான் இந்த சக்கரம். இது வந்து நம்ம ஒரு வீடு கட்டிட்டோம். வீடு கட்டிட்டோம்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து என்ன இருக்குது, ஏது இருக்குது, எதுவும் வைப்பு சூனிய ஏவல்கள் வாஸ்து சரியில்லைன்னு சொன்னால் இந்த வாஸ்து நிவர்த்தி பண்ணக்கூடிய யந்திரம் தான் இந்த யந்திரம். இந்த யந்திரத்தை நம்ம வச்சு நம்ம பயன்படுத்தும் போது எல்லா வாஸ்தும் நீங்கிடும். இது இப்படி தான் இதனுடைய சாராம்சமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இதில் எல்லா யந்திரமும் இருக்குது. ஒரு ஒன்று ஒன்று வந்து ரெண்டு கிலோ கிட்ட இருக்குது. இது இது வந்து பஞ்சலோகமாக்கி பஞ்சலோகத்தை உருக்கி ஊற்றி அதன் பிறகு செய்யக்கூடிய யந்திர தந்திரம் மந்திரம் இது. அதன் பிறகு ஒரு ரெண்டு ஒரு ஆறு வந்து பிரியும். அந்த இடத்துல களிமண் எடுப்போம். அதில் வந்து புனுகு, ஜவ்வாது, கோரோஜனம், அத்தரு, இன்னும் அகிலு, தேவதாரு, சந்தனம், குங்குளியம், இப்படி பலதரப்பட்ட பொருளெல்லாம் போட்டு யாகங்கள் பண்ணணும். அந்த யாகத்தில் பண்ண பிறகு தான் இந்த சக்கரத்துக்கு உயிர் கொடுக்க முடியும். இதில் எல்லாமும் இருக்குது. இது இது வந்து பிரபஞ்சத்தை அறியறதுக்காக இந்த யந்திரம். இந்த யந்திரம் பணக்காரனாகிறது. இந்த யந்திரம் வந்து வசீகரணமாக பண்ணுறது. இந்த யந்திரம் வந்து எதிராளியும் மற்ற தீய சக்திகள், பேய், பிசாசு, வைப்பு, சூனியத்தை அகற்றக்கூடியது. இது ஸ்ரீ சக்கரம். இது வந்து ஐஸ்வர்ய குபேரலட்சுமி யந்திரம். இது இந்த யந்திரத்தை யார் வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், சிக்கல்கள், மனபயங்கள் தீர்ந்து, மரண பயங்கள் தீர்ந்து, தீய சக்திகள் அகன்று எல்லா ஐஸ்வர்யமும் பெற வைக்கிறது தான் இந்த சக்கரத்தினுடைய வேலை. இப்படி எண்ணிலடங்கா சக்கரமோ தந்திரம் மந்திரம் மற்ற எல்லாமோ எங்ககிட்ட இருக்குது. ஒரு ஆளை பார்த்த உடனே அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செய்ய முடியும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், நல்லதே எண்ணுவோமே. அதனால தான் இந்த சேனலில் இது மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக பண்ணுறோம். என்ன நீங்கள் எதுக்காக பயன்படுத்திக்கிறீங்களோ அப்படி பயன்படுத்திக்கலாம். பக்தியில் சாமி கும்பிடணும், கோயில் கும்பாபிஷேகம், கோயிலில் யாகம் பண்ணணும், குபேரன் பூஜை, கோமாதா பூஜை, மற்ற விளக்கு பூஜை, மற்ற எல்லாம் பண்ணணுமோ எல்லா வேலைக்கும் பயன்படுத்திக்கலாம். அது பக்தி. அதே சமயத்தில் தியானம் பண்ணணும், தன்னை எறிதல், இந்த உடல் பற்றியும் உயிரை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் அறியணும்னு சொன்னால் ஞான நிலையில் வரக்கூடிய தவநிலையை சொல்லித்தரேன். அப்போ என்னை வச்சு நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்களோ பயன்படுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன். உங்களுடைய குறைகளோடு வந்தாலும் நான் நிறைவாக செய்து அனுப்புவேன். நீங்கள் எல்லா துன்பத்திலிருந்தும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் தீர்வு கண்டு பெருவாழ் வாழ வாழ்த்துகிறேன் வாழ்த்துகிறேன். சந்தேகத்திற்கு அதில் தொலைபேசி எண் போகுது, அந்த தொலைபேசியில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாமும் நான் தெளிவாக சொல்லி விளக்குறேன் நான். நன்றி.